Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் எனக்கு வந்து தோணுச்சா, அதனால் வீட்டில் என்ன இருக்கோ இருக்கிறத வச்சு ஒரு சிம்பிளான சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணலாமா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெங்காய வடை தான் வந்துட்டு நம்ம பண்ண போகிறோம். வெங்காயத்தை வந்துட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணையிலே என்னை வந்துட்டு ரொம்ப அழுக வச்சிருச்சு. நீ என்னை சாப்பிட போறியா, என்னை கொல்றையில இரு, நான் உன்னை அழுக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுக வச்சிருச்சு. சரி வாங்க, இப்போ வந்துட்டு நம்ம வெங்காய வடை செய்யறதுக்கு ரெடி பண்ணலாம். vengaya bondaன்னு சொல்லுவாங்க, வெங்காய வடைன்னு சொல்லுவாங்க, வெங்காய பலகாரம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வெங்காய பலகாரம் தான் சொல்லுவோம், பலகாரம். சரி வாங்க ரெடி பண்ணலாமா? வந்துட்டு பெரிய வெங்காயமாக 3 வெங்காயம் வந்துட்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு கடலை மாவு வந்துட்டு சேர்த்துக்குவோம். பஜ்ஜி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து சேர்த்துக்குவோம். இதில் வந்துட்டு வெறும் மிளகாத்தூளும் போடுவாங்க. என் பசங்களாம் சாப்பிட்றனால நான் வந்துட்டு ஒரே ஒரு மிளகா மட்டும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா தம்பிங்க சாப்பிடணும்ல, அப்புறம் ரொம்ப காரமாக இருக்கும். மொறு மொறுன்னு வரணுன்றதுக்காக கொஞ்சமாக பச்சரிசி மாவு, இதில் கொஞ்சமாக வந்துட்டு கேசரி பவுட்ரு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தண்ணி ஊற்றி இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி வந்துட்டு சேர்த்துக்கணும். நான் வந்துட்டு வீட்டில் இல்லையா, அதனால் சேர்த்துக்கலாம். அதை நான் என்ன சொன்னேன், வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம வந்துட்டு பண்ண போகிறோன்னு சொன்னேன்ல, அதனால் வீட்டில் வச்சுருக்க பொருளை வச்சே பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையாண்டு ஒரு ஆனியனை போட்டு செக் பண்ணி பார்ப்போமா. எண்ணெய் இன்னும் காயலை, அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் வந்துட்டு காஞ்சிருச்சா, இப்போ ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். எல்லாமே வந்துட்டு இப்போ போட்டாச்சு. சின்ன உருண்டையாக போட்டிருக்கணுமோ, நான் பெருசு பெருசாக போட்டேனோ. சரி ஓகே, எப்படி போட்டாலும் எல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே தானே போகுது. இந்த ஆனியன் மட்டும் பிரிஞ்சு வெளியில் வராமல் பார்த்துக்கணும்ப்பா. சரி இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்குவோம். ஹை ஃப்ளேமில் வேணாம், இல்லாட்டி கருகி போயிடும். சிம்மில் வச்சுக்கலாமா? இங்கே பாருங்கள், ஆனியன் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக அழகாக வந்திருக்கு. செம்மையாக வந்திருக்குல. இருங்க எடுத்துருவோம். ரெண்டு சைடுமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்துடலாம். சூப்பராக மொறு மொறுன்னு வெங்காய பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனியன் வந்துட்டு மிச்சமாக இருந்துச்சா, அதை வச்சு இந்த ஆனியன் பக்கோடா போடுவாங்களே உதிரி உதிரியா, அந்த மாதிரி போடலான்னு ட்ரை பண்ணேன். அதுவும் இன்றைக்கி சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்கள், மசாலா வந்துட்டு பிரிஞ்சு எண்ணெயில் வரவே இல்லை பார்த்தீங்களா, செம்மையாக வந்திருக்குல. இன்றைக்கி என்னமோ நான் சமைக்கிற எல்லாமே சூப்பராக இருக்கே, என்ன ரகசியம்னு தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பக்கோடா வந்துச்சு. பக்கோடா ஆனியன் வெங்காயம் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. சூப்பராக ரெடியாக இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த அளவுக்கு டேஸ்ட் வருதுன்னு நானே எதிர்பார்க்கல. வீடியோக்காக சொல்லல, உண்மையிலே சூப்பராக இருக்குது.
கொஞ்சமாக தான் செஞ்சேன். நல்லா இருந்துச்சுன்னா நிறைய செஞ்சுக்கலாம். அப்புறம் நிறைய செஞ்சு கெட்டு போச்சுன்னா அதனால் கொஞ்சமாக தான் பண்ணேன். ஆனால் சூப்பராக வந்துருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஓகே, பாய். நாளைக்கு வேறு ஒரு வீடியோலாம் மீட் பண்ணலாம். என் சேனலை வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகேவா? ஏதாவது ஐடியா, அடுத்து என்ன வீடியோ போடலான்னு ஏதாவது ஐடியா கொடுங்க. Okay, bye.